எப்படி மைக்கு போடணும், எப்படி குழா கட்டணும், எப்படி பாக்ஸ் வைக்கணும், அதெல்லாம் நன்கு அறிந்தவர்கள் தான். கல்குறிச்சி அருகில் உள்ள தோணுகால் அழகு கிருஷ்ணா மைசெட்டு உரிமையாளர் பாலகிருஷ்ணன் எங்கள் மாமா. சூப்பர். இப்போ என்னென்னமோ my set வந்துருச்சு. செயினை போட்டு தொங்க விடுவேன் நாளைக்கு பாரு. ஊப்பரா அதிரும். அது ஆடி 3ஆம் தேதி வச்சு விளக்கமாக இருந்துச்சு. கெட்டவன் மேடையில் அதெல்லாம் ஊப்பர் வச்சு விட்டியா பக்கத்தில். அதில் ஒரு கிழவன் ப்ரெஷருக்கு மாத்திரை போட்டு கட்டில் படுத்தவர் தப்பு தப்புன்னு விழுந்து முளைக்குச்சியில் அடித்து 108 வந்து ஏற்றிட்டு போயிருக்காங்க. என்ன நடந்துச்சு? ப்ரெஷர் வந்துச்சாங்க. இல்லைங்க, கவட்டுக்குள்ளே வேணா துப்பு துப்புன்னு. ஆனால் அழகாக அமைத்து கொண்டு வாழ்த்துக்கள் மாமா, நன்றி. அழகு கிருஷ்ணா ஒளிமணி நிலையத்தார். வாங்க மச்சான்.
மச்சான் சொன்னது மாதிரி செட்டுக்காரன் நாங்கள் பாராட்டி ஆகணும். எந்த எங்கள் சுற்றுப்பட்டிலாம் தெரியும், வருஷம் வருஷம் நாங்கள் மைக் செட்டு மாற்றிக்கிட்டே இருப்போம். ஆனால் 3 வருஷமாக அவரை நாங்கள் பிரியாமல் வச்சுருக்கோம். எங்கள் கிராமத்துக்கு ஒன்று கோரிக்கை வச்சிட்டோம்னா ஏதாவது புதுசாக இறக்கிடுவார். இப்போ நம்ம முன்னாடி போட்டிருக்க ஆங்கிள் வந்து சாம்பிளுக்கு மாட்டியிருக்காரு. 50 லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்காரு மொதல் வருஷம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங்ஸோட அருமை தெரியும். அண்ணன் என்ன கேரண்டி கொடுத்துருக்காருன்னா 10 கிலோமீட்டருக்கு இந்த லைட்டு தெரியும்னே, ஃபோன் பண்ணி கேளுங்க, 10 கிலோமீட்டருக்கு இந்த லைட்டு வெளிச்சம் அடிக்கும், நாளைக்கு அதை மாட்ட போகிறாங்க. அதே மாதிரி இந்த அம்மன் படம் வந்து கும்பாபிஷேக வருஷம் புதுசாக போட்டு கொடுத்தாரு. வருட வருடம் எங்களுக்காக ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணுறாரு, ஏதோ கொடுங்கண்ணே அப்படிம்பாரு. எங்கள் சொந்த கிராமமாக ஏற்றுக்கிட்டார் அவர், அவருக்கு நன்றி.
அவர் 50 லட்சத்துக்கு போடுறாரு, நாங்கள் 60 தாண்ட முடியல.
We Moolaikaraipatti S Nagaraj அவர்கள் மச்சான் அவர்களுக்கு 500 ரூபாய். காணா விளக்கு புலிப்பாண்டி அவர்கள் மச்சான் அவர்களுக்கு 500 ரூபாய். ஓ கரிசல்குளம் இருப்பு சென்னை மணி அவர்கள் மச்சான் அவர்களுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
நன்றி. நீங்கள் தராத மச்சான், நீங்கள் அப்படியே இருங்க. ரெண்டா என்ன 60 வயசானாலும் இரு. நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். இந்து மறவர் சமுதாயம் அ.திருமலைபுரம். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். உலகத்தில் கற்றுக் கொடுக்கக்கூடிய குருநாதரை மறக்கக்கூடாது. நீங்கள் எல்லாரும் எல்லா வேலையும் பார்ப்பீங்க, உண்மைதான். அது எல்லாமே புனிதமான தொழில் தான். எல்லா வேலையும் பசியை போக்கக்கூடிய தொழில் தான் உண்மையிலே. அது யார் மூலம் கற்றுக்கிட்டா யாரால் நல்லா இருக்கமோ அவங்கள மட்டும் நம்ம ஜாகிற வரைக்கும் மறக்கக்கூடாது. என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் மணித்தேவருடைய மாணவனும், நான் பிறந்த ஊர் என்னுடைய சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற பாதையிலே வலதுபுறம் விளாக்குளம் பிள்ளத்தி, அதுவே என்னுடைய தாய் கிராமம். இரண்டு கிராமத்துக்கு நடுவே உள்ள கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே நான் பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே MKR Anbalayam அண்ணன் ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசியோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் MK MKR பபுன்காமி மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். முப்பாட்டைங்க நடத்தின இந்த திருமலபுரத்தில் உள்ள நாடகமெல்லாம் எப்படி நாடகம் நடத்தினாங்க, எப்படி திருமணம் நடத்தினாங்கன்னு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்த நாடகத்தை இந்த உலகம் அழிஞ்சாத்தேன் போகும். அது வரைக்கும் யூடியூப் சேனலில் இருக்கும். அது காரணமே இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 பேர் தான். முதல்ல என் அன்பு தம்பி தேவர் மீடியா ஆலடிப்பட்டி மகேஷ் அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமுள்ள கண்டிலான் கிராமத்தில் பிறந்து காவல்துறைக்கு பெரும் உதவியாக இன்னைக்கு பணியாற்ற ஒத்துழைப்பு தரக்கூடிய ஊருக்காவல் படைகளே பணிபுரிந்து இந்த அழகான நாடக கலையை உலக தமிழனுடைய கைபேசிக்கெல்லாம் எடுத்து செல்லும் அன்பு தம்பி முதுகுளத்தூர் அருகாமல் உள்ள கண்டிலான் தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் மண்ணின் மைந்தன் தம்பி முருகன் அவர்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தியனூர் அருகாமல் கீழ கொடுமலூர் தம்பி கனிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அதனைத் தொடர்ந்து இங்கிட்டு என்னங்கய்யா செல்லு என்னையா வீட்டு கடை ஓடுறீங்களா? உனக்குள் கடவுள், அது என்ன படமா? யூடியூப் சேனலா? உனக்குள் கடவுள் யூடியூப் சேனல் எங்க அண்ணே அவருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நீ தட்டக்கூடாதுண்ணே, நான் தான் உணர்ச்சி வசப்படுறப்ப எவனும் சொல்லியிருக்க மாட்டேன் போல. போயிட்டு வர்றேன். ஏய் உள்ள வரும்போது பெரிய தாலி டிராவல்ஸ் வந்தவங்க உள்ள போறேன். ஹலோ எக்கோ ஏய் ஏய் அதே விதி மாட்டு வைக்கிறேன். தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணித்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
தென்னாட்டு மறந்திருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து இது நல்லோர்கள் இதயமதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் இதயம் அதில் சொல்லும் மருந்து.
எடுகண்ட பசும்பணிலே படரும் மறந்து நான் என்னாலும் பாடுகின்ற ஞான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணித்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவர் தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? முக்குளத்து மூலிகையா வந்த மருந்து மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மறந்து,
ஆசையற்ற பாடு பிரம்மச்சாரி மருந்து.
எக்குலமும் வணங்குகின்ற ஞான மறந்து, எங்க திருமலைபுரம் போற்றுகின்ற செல்ல மறந்து, நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா? அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா? தேவ தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா?
ஊருக்கு நீ மகுடும், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடும், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடும், அங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு என்ற பெரியவரு என்ன பெத்தவரு அந்த பெரியவரு, அவரை போல எங்க யாரும் இல்லை. அலசி பாரு நீ உலகத்துல. அண்ணனையா அண்ணனையா அன்பு உள்ள மன்னனையா, அண்ணனையா மன்னனையா அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்சே தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடும், அங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை வரும், சத்தியத்தை தின காத்து வரும், அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா. நல்ல வந்தா இவன் நல்ல வந்தா, நல்லதெல்லாம் இவன் சொல்ல வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.